கார்த்திக் தீபா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி கார்த்திக் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து மயில் வாகனத்துக்கிட்ட நான் ரோஹிணி அக்காவை பார்த்து பேசணும், எங்கே இருக்காங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. ரோஹிணியை தான் நானும் தேடிட்டு இருக்கேன், சின்னத்துக்கிட்ட கூட கேட்டேன், ரோஹிணி ஃபோன் பேசிக்கிட்டே வெளியே போனதாக சொல்கிறாங்க, ஆனால் எங்கே போனானே தெரியல, ஆனால் அவள் என்கிட்ட சொல்லாமல் வெளியில் எங்கேயுமே போக மாட்டா, நானும் எனக்காக தேடிட்டே இருக்கேன் காணாங்கிறாங்க மயில்வாகனம். மறுபடியும் ஃபோன் பண்ணி பாருங்கங்கிறாங்க. மயில்வாகனம் ஃபோன் பண்ணும்போது ரோஹிணியோட ஃபோன் அந்த பக்கமாக டேபிள் கடையில் சந்தில் அடிச்சுட்டே இருக்குது. இதை பார்த்த கார்த்தி என்னது ஃபோன் போய்கிட்டே இருக்கா, ஆனால் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் ரிங் ஆகுதுங்கிறாங்க மயில்வாகனம். சரி வாங்க மண்டபம் முழுக்க பார்க்கலாம், ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் பார்க்கலாம், டைனிங் ஹாலில் தான் இன்னொன்று பார்க்கலாம், அங்கே போய் பார்க்கலான்னு கார்த்தி ரேவதி மயில்வாகனம் 3 பேரும் போகிறாங்க.
அங்கே மறுபடியும்
மறுபடியும் ஃபோன் பண்ணுங்கன்னு கார்த்தி சொல்லவும் மயில்வாகனம் ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே ரிங் அடிக்கிறது காது கேட்டதும் அதோ இங்கே பக்கத்தில் தான் எங்கேயோ ஃபோன் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதி மயில்வாகனம் 3 பேரும் கிட்ட போய் பார்க்கும்போது அங்கே டேபிள் கடையில் ஃபோன் இருக்குது. அதை பார்த்ததும் மயில்வாகனம் அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ரோஹிணிக்கு என்னமோ ஆயிடுச்சு, ஃபோன் மட்டும் இங்கே இருக்கா, அவளை காணுமே, அவள் வேற கர்ப்பமாக இருக்கா, என்ன நடந்ததுன்னு தெரியலையேன்னு அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ அழுது எந்த பிரயோஜனம் இல்லை, அவங்க எங்கே இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆமாம் நீங்கள் கடைசியாக சின்னத்துக்கிட்ட தானே கேட்டதா சொன்னீங்க, சின்னத்தை என்ன பதில் சொன்னாங்கன்னு கார்த்தி கேட்கவும் ஆமாம் அவள் ஃபோன் பேசிக்கிட்டே வெளியே போனதா சொன்னாங்கங்கிறாங்க. அப்படியா சரி, இந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு நீங்கள் போய் சின்னத்தை முன்னாடி ரோஹிணி கிட்ட பேசுகிற மாதிரி பேசுங்க, அவங்களோட ரியாக்ட் என்ன மாதிரி இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்கிறாங்க கார்த்தி. சரி சகல, எனக்கு எப்படியோ ரோஹிணி வந்துட்டானா போதும் அப்படின்னு அழுதுகிட்டே போகிறாங்க மயில்வாகனம். இங்கே பாருங்க அழுகாத பார்த்து தைரியமாக போங்கங்கிறாங்க கார்த்தி. தைரியமாக மயில் வாகனம் போனதும் உடனே ரோஹிணி கிட்ட ஃபோன் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த பக்கமாக சந்திரா பேசிக்கிட்டு இருந்தவங்க திரும்பி பார்க்குறாங்க.
கார்த்தி மயில்
மயில் வாகனம் எதிர்பார்த்த மாதிரியே சந்திரா என்னது இவன் மறுபடியும் ரோஹிணி கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்கானே, ஒருவேளை மயக்கம் தெளிஞ்சு ரோஹிணி ஃபோனில் பேச ஆரம்பிச்சிட்டாளா என்னன்னு தெரியலையே, நம்ம அவளை ஸ்டோர் ரூமில் தானே அடைச்சி வச்சோம், இவன் வேற எங்கேயோ வெளியில இருக்கிற மாதிரியெல்லாம் மயில் வாகனத்திட்ட பேசிட்டு இருக்கான். சரி என்னன்னு நம்ம உடனே போய் பார்த்தாகணும்னு சந்திரா அங்கேருந்து ஸ்டோர் ரூமில் போய் பார்க்குறாங்க. ஓஹோ எல்லாமே சின்னத்து வேலை தானா அப்படின்னு மயில் வாகனம் நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா துர்கா உடனே வெளியில் வந்து ஆட்டோ பிடிச்சி போய் நவீனை பார்க்கலான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக சொல்கிறாங்க. ஆட்டோக்காரரும் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் துர்காவை விடுறாங்க. துர்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதும் நவீனை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. சரிம்மா சீக்கிரமாக பேசிட்டு போய், இன்ஸ்பெக்டர் வந்தாங்கன்னா திட்டுவாங்கங்கிறாங்க. சரி சார் நான் சீக்கிரமாக பேசிட்டு போகிறேன்னு நவீனை பார்த்து பேசுகிறாங்க துர்கா. துர்காவை பார்த்ததும் நவீன் சொல்கிறாங்க, ஏ துர்கா நீ எதுக்காக இங்கே வந்தா, அதுவும் இந்த நேரத்தில் வந்திருக்கேங்கிறாங்க. ஆமாம் நீ காலையில் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், அப்படி ஒரு வேளை நீ வரலைன்னா நான் உயிரை மாச்சிக்குவேங்கிறாங்க துர்கா. துர்கா நீ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாத, ஜட்ஜு வெளியூர் போயிருக்காராம், கார்த்தி அவங்கள பார்த்து பேசிட்டு தான் வந்திருக்கான், காலையிலத்துக்குள்ளே எனக்கு ஜாமீன் கிடைச்சிடும்னு சொல்லியிருக்காங்க, அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்ததையும் வக்கீல் வந்து என்னை ஜாமீனில் எடுத்துகிட்டு வந்துருவாரு, கரெக்டான நேரத்தில் நான் வந்துடுவேன், நீ கவலைப்படாதீங்கிறாங்க நவீன். அம்மா பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை நாளைக்கு காலையில் என் கழுத்தில் தாலிக்கிட்டு வந்தான்னா கண்டிப்பாக நான் எதையாவது குடிச்சிட்டு செத்துருவேன், அதுக்கப்புறம் நான் வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க துர்கா. ஐயோ துர்கா ஏன் இப்படி அவசகுணமாக பேசிட்டு இருக்க, நிச்சயமாக காலையில் நான் வந்துடுவேன் துர்கா, முகூர்த்த நேரமாக இருக்கக்குள்ளையா நான் வந்து உன் கழுத்தில் நான் தான் தாலி கட்ட போகிறேன் பாருங்கிறாங்க நவீன்.
சரி
ரொம்ப நேரமாச்சு, ராத்திரி நேரமாக இருக்குது, நீ பார்த்து கிளம்புங்கிறாங்க நவீன். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வெளியில் வந்து ஆட்டோக்காரர்கிட்ட மெடிக்கல் ஷாப் போங்கங்கிறாங்க. மெடிக்கலில் போய் ஒரு மருந்தை வாங்கிக்கிட்டு திரும்பவும் மண்டபத்துக்கு வராங்க துர்கா.
இங்கே
பார்த்தோம்னா சந்திரா ஸ்டோர் ரூம்ல இருந்துட்டு ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணி இங்கே தான் இன்னும் மயக்கத்தில் இருக்கா. அப்போ அந்த லூசு பையன் யார்கிட்ட ஃபோனில் பேசினான்னு தெரியலையே, சரி யார்கிட்டயோ பேசட்டும், ரோஹிணி நம்ம பார்வையில் பத்திரமா தான் இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு வராங்க சந்திரா. இது மயில் வாகனம் பார்த்துடுறாங்க. ஜன்னல் வழியாக பார்த்துட்டு ஓஹோ எல்லாமே சின்னத்து வேலை தானா, ஐயோ பாவம் ரோஹிணியை கட்டி போட்டு வச்சிருக்காங்களே, சரி உடனே நம்ம சகலையை கூப்பிட்டு ரோஹிணியை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க மயில் வாகனம்.
கார்த்தி
ரேவதி மயில் வாகனார் 3 பேருமா ஸ்டோர் ரூம்குள்ள போய் ரோஹிணிக்கு முகத்துல தண்ணி தெளிச்சு மயக்கம் தெளிவு வச்சதுக்கப்புறம் ரோஹிணி உனக்கு என்னாச்சு அப்படின்னு கை கால் கட்டாலாம் அவுத்து விடுறாங்க. ரோஹிணி மயக்கம் தெளிஞ்சு பார்த்துட்டும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி இங்கே எப்படி வந்த, உன்னை யார் இப்படி கட்டி போட்டான்னு கேட்குறாங்க. எங்க துர்காவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை சுத்த பிராடுங்க. அந்த மாப்பிள்ளையை தேடிக்கிட்டு ஒரு கர்ப்பமான ஒரு பொண்ணு வந்தாங்க. வந்து என்னை ஏமாத்திட்டு நீ இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட பார்க்குறியே, நீ நியாயமா, நீ நல்லா இருப்பியா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை பாரு நந்தினி, நீ அவசரப்பட்டு வார்த்தையை விடாத, இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லாத. நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிறைய பணம் நகை எல்லாம் கொடுப்பாங்க, அதை நான் வாங்கிட்டு வரேன், 2 பேரும் போய் நல்ல இடத்துல போய் செட்டில் ஆயிடலாம், சந்தோஷமா இருக்கலாங்கிறாங்க.
நான்
இதை பாரியா, அந்த பொண்ணுக்கு நீ பாவம் பண்ணினா அந்த பாவமெல்லாம் நம்ம குழந்தைய தானே சேரும், அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க அந்த பொண்ணு. ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்கே, எனக்கே நீ ஆர்டர் போடுறியா, இருந்து போகலைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டினதும் அந்த பொண்ணு போயிட்டாங்க.
நீ இங்க
அழுதுகிட்டே போகும்போது நான் பின்னாடியே போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டேன். அப்போ நான் வாங்க எங்கள் அம்மா கிட்ட உண்மையை சொல்லுங்கன்னு கூப்பிட்டேன். இல்லை இல்லை நான் உண்மையை சொன்னேன்னா நிச்சயம் கொன்னுடுவான், வேற வழியில நீங்கள் எப்படியாவது உங்கள் தங்கச்சியை காப்பாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுதுகிட்டே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க ரோஹிணி.
என்னை
இதை கேட்டதும் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரோஹிணி சொல்கிற, இப்படியா? அட பையனோட அப்பா அம்மா தான் பிராடுன்னு பார்த்தா இவன் அதை விட பொம்பளை பொறுக்கியா இருப்பான் போல இருக்குங்கிறாங்க மயில் வாகனம். சகல எனக்கு எல்லாம் நல்லா புரிஞ்சு போச்சு, எல்லாத்துக்கும் காரணம் சின்னத்தை தான். சின்னத்தை தான் அந்த கோஷ்டியை கொண்டு வந்து இங்கே துர்கா கல்யாணத்தை பண்ண பார்க்குறாங்க. அத்தை இது தெரியாம கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணே வந்து சொன்னா தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும், அந்த பொண்ணை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னு கார்த்தி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி அவங்க பார்த்த அடையாளத்தை சொல்கிறாங்க. அவங்க ப்ளூ கலர் சேரீ கட்டியிருந்தாங்க, கர்ப்பமாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கு புரிஞ்சு போச்சு. ஆமாம்மா அவங்க அழுதுகிட்டே வந்து அப்படியே மயங்கி கிடந்தாங்க, ரோட்டில் மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு நான் தான் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனேன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
சரி
நான் அவங்கள போய் பார்த்துட்டு வரேன், அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. அக்கா சித்திக்கு சந்தேகம் வராத மாதிரி நீ மயக்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மயில்வாகனும் வெளியில வராங்க. இது எல்லாம் அந்த பக்கமாக ஜன்னல் வழியே நின்று சந்திரா பார்த்துக்கிறாங்க. ஓஹோ, ரோஹிணி இருக்கிற இடத்த என் மூலமாகவே தெரிஞ்சுக்கிட்டு எனக்கே ஆப்பு வைக்கிறீங்களா, இருங்கடா உங்களுக்கு நான் எப்படி ஆப்பு வைக்கிறேன்னு பாருங்க, இந்த சந்திரா யாருங்கிறத காட்டுறேன்னு சொல்லிட்டு சந்திரா இதெல்லாம் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருந்துட்டு வெளியில வராங்க. சந்திரா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி நம்ம போட்ட பிளான் எல்லாம் நாசமாக போச்சுங்க, எல்லாம் அந்த டிரைவர் பையன் எப்படியோ ரோஹிணியை கட்டி போட்டிருந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டான், ரோஹிணியை கிட்ட பேசிட்டு போகிறான். இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த பொண்ணை செல்வத்தோட பொண்டாட்டியை இப்போ பார்க்க போயிருக்கானுங்க. அந்த பொண்ணு மட்டும் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடாது, எப்படியாவது அவளை தூக்கிடுங்க, அவள் மட்டும் வந்துட்டான்னா இந்த கல்யாணம் நடக்காமல் போயிடும், அதுக்கப்புறம் நம்ம போட்ட பிளான் எல்லாம் சொதப்பிடும், இது வரைக்கும் இப்படியே சொதப்பியாச்சு, இந்த தடவையாவது கொஞ்சம் கெட்டிக்காரத்தனமாக இருங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. இதை கேட்ட சிவனாண்டி அப்படியே சொல்கிற சந்திரா, சரி விடு, நான் நம்ம ஆளுகளை வச்சு அந்த பொண்ணை தூக்கிடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் துர்கா வாழ்க்கை நாசமாகணும், உங்கள் அக்கா காரி அழுகணும், அதை தானே நம்ம எதிர்பார்க்குறோம், எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும் சந்திரா, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஆக வேண்டிய வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சிவனாண்டி ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலில் வசந்தாங்கிற ஒரு பொண்ணு உடம்பு சரியில்லாமல் ரூமில் இருப்பாங்க, அவங்கள தூக்கிடுங்கிறாங்க.
ரவுடிங்களும் சரிங்கண்ணா நீங்கள் சொல்லிட்டீங்களே நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே சண்முகத்துக்கு ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்குது. அப்போ பாட்டி பார்த்துட்டு அப்பனே முருகா, இந்த சண்முகம் எப்படியாவது நல்லபடியாக குணமாகி வந்துட்டா போதும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா டாக்டர் வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறம் பாட்டி டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, சண்முகத்துக்கு இப்போ பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சது, ஆனால் அவங்க இன்னும் சுயநினைவு திரும்பாமல் இருக்காங்க, நாங்கள் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சொல்ல முடியுங்கிறாங்க. இது கேட்ட பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்பனே முருகா, இந்த சண்முகம் தான் எங்கள் குடும்பத்தை சேர்த்து வைக்க வந்த ஒரு கடவுள் மாதிரி, இவருக்கு நினைவு திரும்பி நடந்த உண்மைகளெல்லாம் சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்த்து வைப்பான்னு நான் நினச்சேன், ஆனால் அவனுக்கு இப்படி ஆகிப்போச்சே கடவுளே, அவனுக்கு எப்படியாவது நினைவு திரும்பிடணும், உண்மையை சொல்லணும்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க பாட்டி. ரவுடிங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு வசந்தா இருக்கிற ரூமை தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வசந்தா ஒரு ரூமில் படுத்திருக்கிறத பார்த்ததும், டே அந்த பொண்ணு இவதான்டா, வாங்கடா தூக்கலாம் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக வசந்தாவை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. வசந்தாவுக்கு நினைவு திரும்பினதும் கத்துறாங்க, யாராவது என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிறாங்க. அங்கே யாருமே இல்லை, பாட்டி மட்டும்தான் நிற்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு, டே டே ஏன்டா அந்த பொண்ணை எதுக்குடா இப்படி இழுத்துட்டு போறீங்க, பாவம் வாயா வயிறா இருக்காங்க, கர்ப்பிணி பொண்ணு இப்படி இழுத்துட்டு போறீங்களாடா, விட்டுட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி பாட்டியும் பின்னாடியே முடிஞ்ச வரைக்கும் அவங்கள தடுத்து நிறுத்தி பார்க்குறாங்க. பாட்டியை தள்ளி விட்டுட்டு மறுபடியும் வசந்தாவை இழுத்துட்டு போறாங்க. கண்ணு முன்னாடியே இப்படி இழுத்துட்டு போறானுங்களே, அந்த பொண்ணை எப்படி காப்பாத்துறது, யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டு வந்திருக்காங்க பாட்டி. அப்போ கார்த்தி வராங்க. கார்த்தி வந்ததும், என்னப்பா கார்த்தி ஏன் இந்த நேரத்தில் வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணனால அவங்க கிட்ட சில விஷயம் கேட்கணுங்கிறாங்க. அப்படியாப்பா, அந்த பொண்ணை இப்போ தான்ப்பா ஒரு 2-3 ரவுடிங்க வந்து இழுத்துக்கிட்டு போகிறாங்க, பாவம் அவன் கத்தி கதறிக்கிட்டு போறா, ஆனால் காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லைப்பா, இப்போ தான் இழுத்துட்டு போகிறாங்க, எப்படியாவது காப்பாற்றுப்பாங்கிறாங்க. சரி பாட்டி பார்த்துக்கிறேன், அவங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் பாட்டி.
நான்
சண்முகம் இப்போ எப்படி இருக்காருன்னு கேட்குறாங்க. அது ஏப்பா கேட்குறேன், ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு, ஆனால் அவர் இன்னும் நினைவு திரும்பலை, 24 மணி நேரம் ஆகும்னு டாக்டர் சொல்லிட்டாங்கப்பாங்கிறாங்க பாட்டி.
பாட்டி
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவருக்கு நினைவு திரும்பிடும், டாக்டர் சொல்லியிருக்காங்களா, அவங்க சொன்ன டைமுக்கு நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகும்போது சரவணன் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க கார்த்தி. சரவணன் இன்ஸ்பெக்டர் மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவை பற்றி சொல்கிறாங்க. பாளையங்கோட்டை ஜெயிலில் இருந்துட்டு வந்தவங்க, அவங்க மேலே நிறைய கேஸ் இருக்குது, அவங்க இப்போ தான் வெளியில் வந்திருக்காங்க, வந்ததும் இப்படி ஒரு பிராடுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி, அப்படியா சார், சரி நீங்கள் தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதை ஒரு ரெக்கார்டாக எனக்கு அனுப்பி விடுங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
பார்த்த வரைக்கும்
சரி கார்த்தி நான் அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அந்த மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவை பற்றின டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க.
கார்த்தி
சரவணனுக்கு நன்றி சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. உடனே மயில் வாகனத்துக்கு ஃபோன் பண்ணி கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் மாப்பிள்ளையோட அப்பா அம்மா அங்கே இருக்காங்களான்னு பாருங்கிறாங்க. இரு சகல நான் மண்டபம் பூரா தேடி பார்க்குறேன்னு சொல்லி மயில் வாகனம் அங்கே மண்டபம் பூரா தேடி பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு சகல அவங்க இல்லைங்கிறாங்க. அப்படியா, சரி நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா நேராக வீட்டுக்கு போங்க, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் போயிருப்பாங்கங்கிறாங்க. அங்கே எதுக்கு போயிருப்பாங்கன்னு மயில் வாகனம் கேட்கும்போது எல்லாரும் மண்டபத்தில் இருப்பாங்கல்ல, அதனால வீட்டில் இருக்கிற நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு திருடுறதுக்காக போயிருப்பாங்க, நீங்களும் நேராக வீட்டுக்கு வந்துருங்க, நானும் நேராக வீட்டுக்கு வந்து அவங்கள கையும் களவுமா பிடிச்சிடலான்னு சொல்கிறாங்க கார்த்தி. ரேவதி கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, ஆமாம் நீ தேடி போனியெல்லாம் ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணை பார்த்தியான்னு கேட்குறாங்க. இல்லை நான் போகிறதுக்குள்ளேயே அந்த பொண்ணை கடத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எது கடத்திட்டாங்களா, என்னாச்சு அந்த பொண்ணுக்கு அப்படின்னு ரேவதி கேட்கும்போது, எல்லாம் உங்கள் சித்தியோட வேலை தான், அந்த பொண்ணு வந்ததுன்னா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு உங்கள் சித்தி தான் ஆள் வச்சு கடத்திட்டாங்க போல இருக்கு. எப்படியும் நான் அவங்கள தேடி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா ஆனால் முடியாமல் போச்சுங்கிறாங்க. ஐயோ பிடி இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்குது, பொண்ணா வந்து சாட்சி சொன்னாங்கன்னா தான் அம்மா இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்க, இப்போ என்ன பண்ணுறதுங்கிறாங்க ரேவதி.
அந்த
நான் தேடி பார்க்குறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க கார்த்தி. இங்கே ரேவதி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ சுவாதி வந்து என்னக்கா ஏதோ யோசனையில் இருக்கே என்னன்னு கேட்குறாங்க. துர்காவுக்கு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை சுத்த பிராடு, அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டான், அந்த பொண்ணு வந்தால் அவளை மிரட்டி அனுப்பிச்சு வச்சுட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க ரேவதி. இதை கேட்ட சுவாதி, ஐயோ அப்படியா, பிராடுத்தனமானவனா, அப்படின்னா அதை பற்றி அம்மா கிட்ட போய் சொல்லலாமே, இந்த கல்யாணத்தை நிறுத்தலாங்கிறாங்க சுவாதி. சொன்னா நம்ப மாட்டாங்க சுவாதி.
அந்த
பொண்ணு இருக்கிற இடத்த ஆதாரத்தோட நம்ம கண்டுபிடிச்சு அம்மா கிட்ட சொன்னா மட்டும்தான் நம்புவாங்க. ஆனா அந்த பொண்ணு இருக்கிற இடம் சித்திக்கு தெரியும், ஆனா அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் தெரியலைங்கிறாங்க சுவாதி. நான் ஒரு ஐடியா சொல்றேன், அதே மாதிரி நீ செய்யறியாங்கிறாங்க. சரிக்கா நீ சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க சுவாதி. ரேவதி ஒரு ஐடியா சொல்றாங்க. அதை கேட்டுக்கிட்டு சுவாதியும் சரி நான் போய் மாப்பிள்ளை பார்த்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை ரூமுக்கு போறாங்க. போனதும் செல்வம் என்னன்னு கேட்குறாங்க. உங்களை பார்க்கறக்கு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, நீங்கள் வரீங்களான்னு கூப்பிடும்போது என்ன பார்க்கறக்கு ஒரு பொண்ணா, யாருங்கிறாங்க செல்வம். எனக்கு யாரு என்னன்னு தெரியல, உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க, நான் அதிகமாக விசாரிக்கல, உங்களை பார்க்கறக்காக வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வரீங்களான்னு கூப்பிடுறாங்க சுவாதி. என்னது சந்திரா மேடம் அவளை ஏதோ ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கிறதா சொன்னாங்க, அப்படி இருந்து என்ன பார்க்கறக்காக எப்படி வந்திருப்பா என்னன்னு தெரியலையேன்னு செல்வம் யோசிச்சுட்டு இருக்கும்போது, என்னங்க யோசிக்கிறீங்க, அந்த பொண்ணு உங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க அப்படின்னு சுவாதி கூப்பிட்டதுக்கு அப்புறமா சரி நீ முன்னாடி போ நான் வரேன்ட்டு போறாங்க செல்வம்.
ரேவதி
செல்வத்தை கூட்டிட்டு வந்து அதோ அங்கே நிற்கிறாங்க பாருங்கிறாங்க. அங்கே ரேவதி தான் சுடிதார் போட்டு தலைக்கு முக்காடு போட்டு மாஸ்கெல்லாம் போட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்தா செல்வம் யார் நீன்னு கேட்குறாங்க. என்ன தெரியலையா, என்னை ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட பாக்குறீங்களேன்னு கேட்குறாங்க ரேவதி. மரியாதையா என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்துகிற வழியை பாருங்க, என்னை ஏமாத்தணும்னு நினைச்சீங்க, நான் பொண்ணோட அம்மா கிட்ட போய் சொல்லிடுவேங்கிறாங்க ரேவதி. ஏ அப்படியெல்லாம் செஞ்சிடாத, கொஞ்சம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் அங்கிருந்து நழுவிட்டு போறாங்க. ரேவதிக்கு பக்கபலமா சுவாதி சப்போர்ட்டா நிக்கிறாங்க. செல்வம் போய் சந்திரா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் சந்திரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடப்பாவி, இன்னும் எத்தனை பொண்ணுகிட்டடா நீ தொடர்பு வச்சிருக்க, ஏண்டா உன்னோட பிரச்சனையை தீர்க்கறக்கே எனக்கு பெரும் பாடா இருக்கும் போல இருக்கு, அந்த பொண்ணுன்னு கேட்குறாங்க.
யாருடா
எனக்கே தெரியல மேடம், ஒருவேளை அந்த பொண்ணு என்கிட்ட பணம் கறக்கத்தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த மாதிரியெல்லாம் நான் யாருக்கிட்டையும் பழகலைன்னு சொல்கிறாங்க செல்வம்.
மேடம்
சத்தியமாக என்னை நம்புங்க, எனக்கு வசந்தா தவிர வேற எந்த பொண்ணுக்கிட்டையும் நான் தொடர்பு வச்சுக்கலைங்கிறாங்க. அப்படியா சொல்கிற, உண்மைதான் சொல்றியா அப்படின்னு சந்திரா கேட்டுட்டு ஆமாம் மேடம்ங்கிறாங்க. சரிவா அந்த பொண்ணை போய் பார்க்கலாம் அப்படின்னு சந்திரா செல்வம் ரெண்டு பேரும் ரேவதியை பார்க்கறதுக்காக வராங்க.
ரேவதி
அந்த பக்கமாக திரும்பி நிற்கிறாங்க. இதை பார்க்காத சந்திரா உடனே அங்கே இருந்த பெரிய கட்டி ஒன்று எடுக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு போனதும் ரேவதி தலையில் ஓங்கி நச்சுன்னு ஒரு அடியை வச்சிடுறாங்க. அடி விழுந்ததும் ரேவதி அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த மாப்பிள்ளை கேட்குறாங்க, ஐயோ மேடம் நீங்கள் என்ன பண்ணீங்கிறாங்க. டேய் கொஞ்சம் பேசாமல் இரு, இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், நீ பேசாமல் வாய் மூடிக்கிட்டு பேசாமல் நின்னா சொல்லிட்டு உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி, எங்க இங்கே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த சாந்தாவை எங்கே அடைச்சி வச்சிருக்கீங்களோ அங்கே இங்கே ஒரு பொண்ணு அடிபட்டு கிடக்குறா, அவளையும் தூக்கிட்டு போய் அடைச்சி வைக்கணுங்கிறாங்க.
அப்படி போதும்.
சிவனாண்டி இதை கேட்டுட்டு சரி சந்திரா நீ சொல்கிற மாதிரியே அந்த பொண்ணையை நான் தூக்கிட்டு வந்து அடைச்சி வச்சிடுறேங்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுவாதி ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சித்தியே இப்படி ஒரு வேலையை பார்ப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. பாவம் அக்கா, அக்காவுக்கு இப்படி ஒரு அடி விழுந்துருச்சு, இப்போ எப்படி அக்காவை காப்பாற்றுறதுன்னு நினைக்கிறாங்க சுவாதி. ஐயோ மேடம், இந்த பொண்ணு இப்படி அடிச்சிட்டிங்களே, பிரச்சனை ஆயிடாதான்னு செல்வம் கேட்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் ஆகாது, ஆனால் இனிமேல் பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நீ நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரவுடிங்க வராங்க. ரவுடிங்க கிட்ட சொல்கிறாங்க, இந்த பொண்ணை தூக்கிட்டு போய் வசந்தா இருக்கிற இடத்துல அடைச்சி வச்சிருங்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க சந்திரா. சந்திரா பின்னாடியே செல்வமும் ஐயோ இந்த மேடம் என்ன இப்படி பண்ணிட்டாங்களேன்ட்டு போகிறாங்க. இந்த பக்கமாக சுவாதி அக்காவை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே, இது உடனே நம்ம மாமாவுக்கு சொல்லணும்னு சொல்லி கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க சுவாதி. சரி, ரேவதியை அடிச்சு தூக்கி போட்டுட்டு போகிறாங்கங்கிறாங்க. அப்படியா, எந்த வேணுன்னு கேட்குறாங்க. வேனோட நம்பர் சொல்கிறாங்க சுவாதி.
விஷயத்தை
கேட்டதும் கார்த்தி அந்த ஆம்னி வேனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ரேவதியை வசந்தா இருக்கிற இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போய் அடைச்சி வைக்கிறாங்க. இப்போ வசந்தா ரேவதியை ரெண்டு பேர்த்தையும் கார்த்தி எப்படி காப்பாற்ற போகிறாங்க?
வச
வசந்தாவையும் ரேவதியும் காப்பாற்றி மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போங்க சரவணன் இன்ஸ்பெக்டர் மாப்பிள்ளையோட அப்பா அம்மா திருட போன விஷயத்தை தெரிஞ்சதும் அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க. வக்கீல் நவீன மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே எல்லாரும் மண்டபத்தில் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமா சாமுண்டேஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. எல்லா உண்மையும் தெரியும் போது அப்போவே சந்திராவோட விஷயமும் தெரிஞ்சிருது. ஏ சந்திரா, நீயா இப்படி வேலையை பார்த்த? உன்னைய என் தங்கச்சின்னு சொல்றக்கே எனக்கு அவமானமா இருக்கு, அசிங்கமா இருக்குடி.
கூடவே
இருந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்க, என் பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு நீ எவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்க. கேடுகெட்ட சிவனாண்டியோட சேர்ந்துக்கிட்டு என்னோட மாப்பிள்ளையெல்லாம் குறை சொல்லிட்டு என் பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழிக்க நினைச்ச உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சந்திரா பதறாங்க. ஐயோ அக்கா என்னை மன்னிச்சிடக்கா அப்படின்னு கெஞ்சி கேட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் மன்னிக்க முடியாத சாமுண்டீஸ்வரி தான் பாக்குறாங்க.
கார்த்தி
கார்த்தி வந்து சொல்றாங்க, பாட்டி தப்பே பண்ணலைன்னு எத்தனை தடவை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பாங்க, ஆனா நீங்க மன்னிக்கவே இல்லை. ஆனா உங்க கண் எதிரவே உங்க தங்கச்சி உங்க பொண்ணுங்களுக்கு இவ்வளோ ஒரு பாவத்தை செஞ்சிருக்காங்க.
உங்க
பொண்ணுங்க சொல்றதை நம்புங்க, பாட்டி சொல்றதையும் நம்புங்க, உங்க தங்கச்சியை நம்பாதீங்க, சிவனாண்டி கூட சேர்ந்துக்கிட்டு குடும்பத்தையே அழிக்க பார்த்தவங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. மயில் வாகனம் ஓடி வந்து, ஆமாத்தே இந்த சின்னத்தையே நம்பவே நம்பாதீங்க, ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு துரோகம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை நம்ப வச்சு இத்தனை நாளா இந்த வீட்டில் இருந்தது மட்டும் இல்லாம குடும்பத்தையே நாசம் பண்ண பார்த்துருக்காங்க, இவங்களை மட்டும் சேர்த்திக்கவே கூடாது, வெளியில அனுப்புங்கிறாங்க. சந்திரா மயில் வாகனத்தை முறைக்கிறாங்க. இந்த பக்கமா கார்த்திகிட்ட, இங்க பாருக்கா, இந்த மாப்பிள்ளை நம்பாதக்கா, ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணுங்கிறக்காக எப்படியெல்லாம் திட்டம் போட்டு பேசிட்டு இருக்காங்க பாரு, உனக்காகவே நான் என் வாழ்க்கையை விட்டுட்டு வந்தேன்க்கா, அந்த சிவனாண்டி கூடையெல்லாம் நான் பேசுறதே இல்லைக்காங்கிறாங்க.
நம்ம
அப்ப இவ்வளவு நேரமா நடந்ததெல்லாம் என்ன, இப்ப ரேவதி சொல்றதெல்லாம் பொய்யான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாக்கா எல்லாமே பொய் தான், இந்த மாப்பிள்ளையை பத்தின விஷயமெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுக்கா, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு நான் நம்பினேன், நம்ம பொண்ணுங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தாக்கா நான் நினைச்சேன், எனக்கே தெரியாம தப்பு நடந்துருச்சுன்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க சந்திரா.